தமிழ் தெரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிஸ்டர் வழிகாட்டியின் வணக்கங்கள். கனடாவுடைய பிரதமர் வந்துட்டு நேத்து காலையில அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அது எதனால, ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு, அதை பத்தின வீடியோ பதிவு தான் இது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கனடா பிரதமர் Justin trudeau அவர்கள் வந்துட்டு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இது எதனால பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொன்னாலுமே இதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து பல இருக்கு. அதுல சில காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்பர் 1 வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு இமிகிரன்ட்ஸ் பீப்புளை வந்துட்டு நிறைய இமிகிரன்ட்ஸை வந்துட்டு இந்த கனடாக்குள்ள கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அது பல நாடுகள்ல, உலக நாடுகள்ல இருந்து எல்லா கண்ட்ரில இருந்துமே வந்துட்டு இமிகிரன்ட்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது எடுத்துட்டு இருந்தது என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு கொஞ்சம் அதிகப்படியா வந்துட்டு இவ்வளோ பேர் எடுக்கிறோம், அதுக்கு அடுத்த வருஷம் வந்துட்டு இவ்வளோ பேர் எடுக்கிறோம்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. அதை வச்சுதான் இவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இமிகிரன்ட்ஸ் வந்துட்டு வர வர என்ன ஆச்சு அப்படின்னா, ஆட்கள் இங்க வந்துட்டு அதிகமா ஆக ஆரம்பிச்சிட்டாங்க கனடால. அது மட்டும் இல்ல, ஆட்கள் இங்க வர்றாங்க, பட் அவங்க வந்து இங்க தங்கி அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு நல்லபடியா நார்மல் இது லீட் பண்றது, நார்மல் லைஃப்பை வந்துட்டு லீட் பண்றதுக்கு உண்டான சூழல்கள் உருவாக்கி கொடுத்துருக்காங்களா, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்துட்டு டெவலப் பண்ணிருக்காங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தா அதை வந்துட்டு கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பீப்புள் வந்துட்டு இங்க உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க இமிகிரன்ஸை. ஆனா இங்க உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணாம இங்க உள்ள வீடுகள் வந்துட்டு எவ்வளவு பேர் இங்க வராங்களோ அதுக்கு தங்குறதுக்கு உண்டான இடம் இருக்கணும், அதுக்கு உண்டான விலைவாசி இருக்கணும், அதுக்கு உண்டான சாப்பாடு இருப்பு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கணும். இதை வந்துட்டு அவங்க சரியா பார்க்கல அப்படின்றதான் இங்க உள்ள மக்களுடைய குறையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இமிகிரன்ட்ஸ் இங்க வராங்க இல்லையா, பொதுவா வந்துட்டு இவங்க வந்து இமிகிரன்ட்ஸை ப்ரொசீஜர் படி உள்ள எடுக்கிறாங்க கனடாக்குள்ள. ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கட்டும், ஒர்க் பர்மிட்டா இருக்கட்டும், இல்ல பர்மனன்ட் ரெசிடென்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி பாத்வேல எல்லாம் உள்ள வராங்க. பட் வந்தாலுமே அவங்க வந்ததுக்கு அப்புறமா ஆக்சுவலா அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணும்போது ரொம்ப ப்ரொசீஜர் படி எல்லாத்தையும் வந்துட்டு அவங்கள எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், இல்ல வேற அந்த டாக்குமெண்ட்லாம் ஃபில்டர் பண்றதா இருக்கட்டும், ரொம்பவே வந்து கடினமான ஒரு ப்ராசஸ் அது. அப்படி இருக்கும்போது Justin trudeau வந்துட்டு இந்த கடந்த 5 வருஷம் இல்லாம இதுக்கு முன்னாடி இருந்த 5 வருஷமும் சரி, என்ன ஆணுச்சு அப்படின்னா இமிகிரன்ட்ஸ் இல்லாம ரெஃப்யூஜிஸை வந்துட்டு அள்ளிட்டு வந்து இங்க கொட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு இப்ப உக்ரைன்ல வந்துட்டு இது போர் நடந்துச்சு. ஸோ அதனால அங்கேருந்து ஃபிளைட்டா அள்ளிட்டு வந்து இங்க ரெஃப்யூஜிஸ் மக்களை வந்துட்டு இங்க கொட்டினாங்க. அதுக்கப்புறமா சிரியால வந்துட்டு ப்ராப்ளம் நடந்துச்சு, அங்க வந்துட்டு ஒரு போர் நடந்தது. அந்த உள்நாட்டு போர்னால பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆளுங்களை கொண்டு வந்து இங்க கொட்டினாங்க. இது என்னன்னா, ஒண்ணு கரெக்டா இவங்க வந்துட்டு இமிகிரன்ஸை வந்து ஃபில்டர் பண்ணி கரெக்டான ஒரு இதுல செக் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா வெரிஃபை பண்ணி அவங்க குவாலிட்டியை வந்துட்டு கரெக்டா பண்ணி இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னா, அது மட்டும் பண்ணி நிப்பாட்டி இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு இது நல்லா இருந்திருக்கும். ஆனா இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இந்த மாதிரியான யாரு என்னன்னே தெரியாம ரெஃப்யூஜிஸை மொத்தமா அள்ளிட்டு வந்து இங்க கொட்டுறது, அங்க வந்து போர் நடக்குது, இங்க வந்துட்டு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து மொத்த மொத்தமா அள்ளிட்டு வந்து இங்க கொட்டினதுடைய விளைவு தான் இங்க நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமா உருவாயிடுச்சு. உதாரணத்துக்கு 1-2 சொல்லணும் அப்படின்னா, இங்க வந்துட்டு கடந்த 2023ல போன வருஷம் அப்படின்னு பார்த்தா டொரண்டோல மட்டும், இந்த கனடால இருக்கிற டொரண்டோ சிட்டில இந்த GTA ஏரியால மொத்தமாவே வந்துட்டு கார் திருட்டுங்க வந்துட்டு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்க்கும்போது கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டுமே, அதாவது 2023 இந்த இயர்ல மட்டுமே காணாம போன கார்களுடைய எண்ணிக்கை 12,000ன்னு கணக்கு சொல்றாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஆனா 2019ல வந்துட்டு கணக்கு எடுத்தப்ப அப்ப எவ்வளவு கார் திருட்டுகள் நடந்தது அப்படின்னா 5200 கார்கள் வந்துட்டு திருட்டு நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் இது இன்க்ரீஸ் ஆகி 2023 இயர்ல மட்டுமே, ஒரு வருஷத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 12,000 கார்கள் காணாம போயிருக்கு. இது யாரு என்னன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி ரொம்ப இது பண்ணி கண்டுபிடிச்சாங்க 2024 பிகினிங்ல. அப்போதான் தெரிய வந்தது இது வந்துட்டு மேஜரா பிளே பண்ணிருக்கிறது வந்து யாருன்னா இமிகிரண்ட்ஸ் பீப்புள் தான். அது மட்டும் இல்லாம அதுல நிறைய கிடைச்ச க்ளூல வந்துட்டு அவங்களுக்கு என்ன இதாச்சுன்னா, கப்பல் கப்பலா ஏத்தி அனுப்பிச்சிட்டாங்க நிறைய காருங்களை. ஆப்பிரிக்கால வந்து ஒரு கப்பலை வந்துட்டு சீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு கப்பல் கிளம்புறதுக்கு இருந்தது, அந்த கப்பலையும் வந்துட்டு இது பண்ணி அதையும் பிடிச்சாங்க ஹார்பர்ல இருந்து. டோட்டலா வந்துட்டு இதுல அரெஸ்ட் பண்ண பீப்புள் வந்துட்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேல பிடிச்சிருந்தாங்க. இதுல 70% மக்கள் யார் அப்படின்னா இந்த திருட்டுல இருந்தவங்க எல்லாமே பார்த்தா நார்த் இந்தியன்ஸா இருந்தாங்க. ஸோ இதனாலேயே இவங்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டு இந்தியன்ஸா இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியும் யார் யாருன்னு சொல்லிட்டு, எந்த அந்த இதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம், நார்த் இந்தியா சவுத் இந்தியா இந்த மாதிரி சொல்லலாம். ஆனா இங்க பொறுத்த வரைக்கும், கனடாவை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்தியன்ஸ்ன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ அதுல எக்கச்சக்கமான பஞ்சாபிஸ் மாட்டியிருந்தாங்க, எக்கச்சக்கமான பீப்புள் மாட்டியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன் பீப்புள் நிறைய மாட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருந்தாங்க. ஸோ இது வந்து இங்க உள்ள மக்களுக்கு மிகவுமே வந்துட்டு ஒரு ஒரு பயம் கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு என்னடா நார்மலாவே நம்மளால வாழ முடியலன்ற அளவுக்கு அவங்கள மனநிலையில வந்துட்டு தள்ளிடுச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா விலைவாசி உயர்வு. நீங்க வந்துட்டு விலைவாசி உயர்வு வந்துட்டு இந்த ஜஸ்டின் ட்ரூடோவோட பீரியட்ல வந்துட்டு எவ்வளவு போச்சு அப்படின்னு பார்த்தா அது இங்க உள்ள மக்கள் ரொம்ப கதறாங்க. ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் இங்க கெனடியன் பீப்புள், இங்க உள்ள நேட்டிவ் பீப்புளே வந்துட்டு அவங்களால ஒரு ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்றதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லை. நிறைய பேர் கடந்த வருஷத்துல மட்டுமே ஹோம்லெஸ் பீப்புளா மாறி இருக்காங்க. அதாவது நம்ம ஊர்ல நம்ம சொல்றது என்னன்னா பிச்சைக்காரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் லிட்ரலி நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய வீடை இழந்து, அவங்களுடைய சொத்துக்களை இழந்து, அவங்க வேலைகளை இழந்து, இன்னைக்கு வந்துட்டு காசு கூட இல்லாம, சாப்பிட்றதுக்கு காசு இல்லாம ரோட்ல வந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை. ஸோ இந்த மாதிரி இங்க உள்ள கெனடியன் மக்களே இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து சரியான ஒரு கட்டமைப்பு அமைக்கல. பீப்புளை வந்துட்டு இங்க கொண்டு வராங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த சிரியால இருந்தோ இல்ல உக்ரைன்ல இருந்தோ மக்களை கொண்டு வராங்க. ஆனா கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பணம் கொடுக்குறாங்க, சரிங்களா? சோ அதாவது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெனிஃபிட் மாதிரி கொடுக்குறாங்க. வேலைக்கே போக மாட்டேன்றாங்க. அந்த பணத்தை மட்டும் வாங்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜாலியா வந்துட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு, ஜாலியா தண்ணி அடிச்சுக்கிட்டு, இந்த மாதிரி ஊர் சுத்திட்டு இருக்காங்களே ஒழிய, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய வேலைக்கும் போக மாட்டேங்க. ஏன்னா கவர்மெண்ட் தான் ஃப்ரீயா மாசம் மாசம் $3000 அந்த மாதிரி கொடுத்துருது. ஸோ அதை வச்சு நல்லா இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பணம் யாருது அப்படின்னு பார்த்தா, இங்க உள்ள மக்கள் கரெக்டா வேலைக்கு போய் கரெக்டா வந்துட்டு டாக்ஸை பே பண்ணி, கரெக்டா அவங்களோட வீட்டு லோனை பே பண்ணி, வீட்டு டாக்ஸை பே பண்ணி எல்லாமே பண்ற மக்கள் அந்த பணத்தை வாங்கி இந்த மக்களுக்கு கொடுத்து, ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்கும் இந்த நாட்டை வந்துட்டு முன்னேற்றுறதுக்கும் யூஸ் பண்றதுக்கு உண்டான பணத்தை மொத்தத்தையும் எடுத்து எடுத்து எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி அங்கேருந்து அள்ளிட்டு வந்து கொட்டின மக்களுக்கு இந்த உனக்கு செலவுக்கு வச்சுக்கோ செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு $3000 எவ்ரி மந்த்தும் வந்து கொடுத்துட்டு இருந்தா எல்லாரும் இந்த காசை வாங்கிட்டு நல்லா ஜாலியா வந்துட்டு இருந்தாங்களே ஒழிய, இன்னைக்கு அதோடைய மேனேஜ்மெண்ட் வந்துட்டு அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் இங்க வேலை வாய்ப்பு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இங்க எக்கச்சக்க டிமாண்ட். என்னன்னா இங்க உள்ள படிச்சுட்டு ப்ராப்பரா இங்க இமிகிரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பர்மிட்லயா இருக்கட்டும், இல்ல ஸ்டூடெண்ட் விசால வந்து படிச்சுட்டு அவங்க ஒர்க் பர்மிட்டா கன்வெர்ட் ஆனதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஜாப் அவங்களுக்கே கிடைக்காத அளவுக்கு இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இமிகிரண்ட்ஸ் வந்துட்டு அள்ளிட்டு வந்து கொட்டிட்டே இருக்கிறதுனால. ஸோ இதை வந்துட்டு இங்க உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செய்து இமிகிரண்ட்ஸை நிப்பாட்டுங்க, எங்களுக்கே இங்க வந்துட்டு வேலை கிடைக்கல, எங்களுக்கு இது வாழ வந்துட்டு வழி இல்லாம இருக்கு, ஸோ ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பண்ணுங்க, அப்புறமா நீங்க அதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதனாலதான் இந்த ஜஸ்டின் ட்ரூடோவோட ஆட்சி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு டிஃபிகல்ட்டா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இங்க உள்ள லோக்கல் மக்கள் எல்லாருமே. அது போக நிறைய கிரைம் வந்துட்டு நடந்திருக்கு, நிறைய எக்கச்சக்க கிரைம்ஸ் இங்க நடந்திருக்கு. இதெல்லாமே காரணம் வந்துட்டு இமிகிரண்ட்ஸ், அதாவது இல்லீகலா வர்றவங்களா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ரெஃப்யூஜி அள்ளிட்டு வந்து கொட்டுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சரியான ரெக்கார்டும் இல்லை, சரியான ஒரு இதுவும் இல்லை, அவங்க திரும்பி அனுப்ப மாட்டாங்கன்ற தைரியம். ஸோ அவங்க என்னவா இருந்திருப்பாங்கன்னே தெரியாது. அவங்க அங்க வந்துட்டு குற்ற செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாங்களா, எதுவுமே தெரியாது. ஏன்னா போர் நடக்குது, பிளைட்டு கிளம்புது, அள்ளி அள்ளி கொட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இறக்கிடுறாங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது, அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியாது, இனிமே என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது, அவங்களோட தவறுகளை இன்னும் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்களா இந்த நாட்டிலையும் வந்து அப்படின்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி எதையுமே ஃபில்டர் பண்ணாம மக்களை கொண்டு வந்து இங்க கொட்டிட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு டிராபேக்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்க விலைவாசி ஹெவியா போயிடுச்சு. கொள்ளை அடிக்கிறது வந்துட்டு வீடை வந்து உடைச்சு வீட்டை வந்துட்டு இது பண்ணி உள்ள இருக்கிறவங்களை வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு இல்ல கட்டி போட்டுட்டு மொத்தத்தையும் வந்துட்டு தூக்கிட்டு போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு இங்க நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுவுமே வந்துட்டு ரேஷியோ அந்த கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரியான இது கிரைம்ஸ் வந்துட்டு ஹெவியா ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஓவராலா பார்த்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த மக்கள், இங்க உள்ள மக்கள் வந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் தான் இந்த கவர்மெண்ட் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. நாங்க வந்துட்டு ஆக்சுவலா பர்மனன்ட் ரெசிடென்ட் விசால இங்க வந்தோம். ஸோ வந்தப்ப வந்துட்டு நிறைய வீடுங்கள்ல சில போர்டுலாம் பார்த்தோம். என்னன்னா அதுலயே வந்துட்டு அவங்க வீட்டு வாசல்ல வந்துட்டு எழுதி போட்டிருப்பாங்க. நம்ம ஊர்ல சொல்லுவோம் இல்லையா இந்த எஃப் வேர்டு, அதை சொல்லி ட்ரூடோ, Justin Trudeau அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமா இருந்தது. என்னடா இது, இந்த மாதிரி பிரதமரை வந்துட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் விசாரிக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. ஓ, இதுதான் நடந்துட்டு இருக்கு இங்க அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே ஓவராலா பார்க்கும்போது இந்த ஜஸ்டின் ட்ரூடோவுடைய ஆட்சி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு மேனேஜ்மெண்ட் சரியான ஒரு இதுல போல, ரொம்ப பேடான ஒரு இதுல போயிட்டு இருக்குன்றது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இவங்க இது பண்ணாங்க. என்ன அப்படின்னா, பல நாடுகள்ல வந்துட்டு கெட்ட பேர் வாங்கிட்டது. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியா கிட்ட வந்துட்டு ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துட்டு இது பண்ணிக்கிட்டாரு Justin Trudeau. கடந்த 2024 வந்துட்டு இந்த காலிஸ்தானுடைய அமைப்பு தீவிரவாதி ஒருத்தன் வந்துட்டு ஹர்ப்ரீத் சிங் நிஜார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துட்டு இங்க கொன்னுட்டாங்க. ஸோ அது வந்துட்டு இந்தியா தான் வந்துட்டு இனிஷியேட் பண்ணி இந்தியா தான் கொன்னுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இந்தியா தரப்புல இருந்து நிறைய இதெல்லாம் கேட்டாங்க. நீங்க எதை வச்சு சொல்றீங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது இவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, ஆனா நீங்க தான் கொன்னீங்க அப்படின்ற மாதிரி இது பண்ணி அதுலயும் வந்துட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் வந்துட்டு கெட்ட பேர் தான். அதே சமயம் இங்க வந்துட்டு donald trump வந்துட்டு ஜெயிச்சாரு america ல. ஸோ அவர்கிட்டயுமே வந்துட்டு மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போன மாசம் வந்துட்டு போய் மீட் பண்ணி அப்போ அவர் வந்து கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு, இங்கேருந்து வர பொருட்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து டாக்ஸ் போடுவேன், ஸோ இனிமே வந்துட்டு கனடாவுக்கு டாக்ஸ் நான் வந்துட்டு இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஏன்னா canada வுக்கு அதிகப்படியான பொருட்கள் எல்லாம் இம்போர்ட் ஆகி வர்றது எல்லாமே யூஎஸ் வழியா தான் வருது. சில இது வந்துட்டு இந்த வழியா மான்ட்ரியல் வழியா இங்க உள்ள போர்ட் வழியா வான்கூவர் வழியா வந்தாலுமே ரொம்ப அதிகமான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு யூஎஸ்ல இருந்து தான் வருது, mexico ல இருந்து வருது. ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, ஜஸ்டின் ட்ரூடோவை மீட் பண்ணும்போது, நான் வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததும் canada வுக்கு வந்துட்டு நான் டாக்ஸ் வந்துட்டு விதிச்சிருவேன், ஸோ நீங்க வந்துட்டு டாக்ஸ் பே பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு வந்துட்டு Justin trudeau வந்துட்டு அதை சரியான முறையில அணுக முடியல. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்லிட்டாரு, சரி நீங்க ஏன் இப்படி கூட பண்ணலாம், நம்ம வந்துட்டு எதுக்கு நீங்க ஒரு தனி நாடா இருக்கணும், அதை வந்துட்டு யூஎஸ் உடைய இணைச்சிருங்க, ஸோ 56வது மாகாணமா நம்ம வந்துட்டு இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நீ வந்து பிரதமரா இருக்க வேணாம், அதாவது அவர் வந்து Justin trudeau வந்து பிரதமரா இருக்க வேணாம், கவர்னர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னோடனே அது வந்துட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தின ஒரு இதாயிடுச்சு. ஜஸ்டின் ட்ரூடோவை ட்ரம்ப் வந்துட்டு அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்க வந்துட்டாரு. ஸோ வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, தயவு செய்து நீங்க வந்து ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்துல இருந்தே வந்து எல்லாம் இது பண்ணாங்க. ஏன்னா Justin trudeau வந்து ஆட்சிக்கு வந்தோடனே கண்டிப்பா வந்து டாக்ஸ் வந்துட்டு இது பண்ணிடுவார் canada வுக்கு. ஸோ இன்னும் விலைவாசி வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிடும், ஸோ நிலைமை வந்து ரொம்ப வேற மாதிரி கட்டுக்கடங்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சொன்னாங்க. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல வந்துட்டு துணை பிரதமர் மட்டும்தான் வந்துட்டு ரிசைன் பண்ணாங்க. இவர் வந்து ரிசைன் பண்ணவே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு சொன்னாங்க பண்றதுதான் நல்லதுன்ட்டு, பட் இவர் பண்ணவே இல்லை. இப்போ வந்துட்டு donald trump வந்துட்டு பதவி ஏற்கிற நாட்கள் வந்துட்டு நெருங்கிடுச்சு. அது மட்டும் இல்லை, திங்கட்கிழமை இவர் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இவர் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பண்ணல அப்படின்னா வர்ற புதன்கிழமை வந்துட்டு இவங்களுடைய பார்ட்டியோட மீட்டிங் வந்து நடக்குது. அதாவது இவர் இருக்கிறது Liberal Party யோடைய மீட்டிங். ஸோ இதுல வந்துட்டு அவங்க உள்கட்சி மீட்டிங் நடக்கிறதுனால கண்டிப்பா புதன்கிழமை ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடக்கும். ஸோ அதுல அவங்க எல்லாரும் இவரை வந்துட்டு வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி இவரே ரிசைன் பண்றதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்ல முடியும். ஆக்சுவலா முன்னாடியே பண்ணிருக்கணும், பட் எனிவே அசிங்கப்படுறதுக்கு முன்னாடியே இவரே வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இன்னொன்னு, இப்ப இவர் போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் வந்துட்டு இப்போதைக்கு பதவியை மட்டும்தான் நான் ரிசைன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி அவர் அந்த பதவியில இருக்காரு, நான் ரிசைன் பண்றதா அறிவிச்சிருக்காரு. அது வரைக்கும், அதாவது நல்ல பர்சனை நல்ல கேண்டிடேட்டை தேடி அதுல பிக்ஸ் பண்ற வரைக்கும் இவர் தான் நீடிப்பாரு. அதுக்குள்ள ஒரு 1 மந்த்துக்குள்ள வந்துட்டு நல்ல கேண்டிடேட்டா அவங்க கட்சிக்குள்ளேயே இருந்து செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் canada வுடைய எலெக்ஷன் வருது.
இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு நார்மலாவே இங்க உள்ள மக்கள் எல்லாருமே மெஜாரிட்டி பீப்புள் வந்துட்டு பேசிக்கிறது என்ன அப்படின்னா, அடுத்தது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ தான் வந்துட்டு இங்க உள்ள மக்களுக்கு, இங்க ப்ராப்பரா இமிகிரண்ட்ஸ் வந்தாங்க இல்லையா, ஸோ அந்த மக்களுக்குமே ஒரு நல்ல ஒரு இதா இருக்கு. ஸோ அதனால கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் வந்துட்டு வருவாங்க அப்படின்றதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம். இங்க என்டிபின்னு ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு, அதாவது நியூ டெமோக்ராட் பார்ட்டின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க யாரு அப்படின்னா 70கள்ல 80கள்ல வந்துட்டு இமிகிரண்ட்ஸா வந்துட்டு khalistan பீப்புளை வந்துட்டு இங்க கொண்டு வந்தாங்க. அதாவது இந்தியால இருக்கிற khalistan அமைப்பை சேர்ந்த பஞ்சாபிஸ் வந்துட்டு இங்க கொண்டு வந்திருந்தாங்க. அங்க வந்து khalistan ப்ராப்ளம் நடக்கும்போது, போர் நடக்கும்போது, பிரச்சனை நடக்கும்போது அப்போ வந்துட்டு இமிகிரண்ட்ஸா எல்லாரும் இங்க ஓடி வந்தாங்க. ஸோ அப்படி வந்தவங்க ஒரு அமைப்பா வந்துட்டு உருவாகி இங்க வந்து காலிஸ்தான்ற ஒரு பெரிய ஒரு இதை புடிச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சு, என்டிபின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு பஞ்சாபிஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்களுடைய ஆதரவுல தான் இந்த Justin trudeau வந்துட்டு ஆட்சி அமைச்சு இப்ப இருக்காரு. அப்ப ஸோ இவங்க ப்ராப்ளம் நிறைய விஷயங்கள் நடக்குது, கிரைம் நடக்குது, நிறைய கொள்ளைகள் நடக்குது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறுறாங்க. இது எல்லாமே யாரு மெஜாரிட்டி பீப்புள் அப்படின்னு பார்த்தா அந்த பீப்புளா தான் இருக்காங்க. யாரு இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அந்த சார்ந்த அந்த கம்யூனிட்டியில இருக்கிற பஞ்சாபிஸ் பீப்புளா இருக்காங்க. ஸோ அங்க உள்ள வட இந்தியர்களா இருக்காங்க. ஸோ இந்த வட இந்தியர்கள் இவங்க என்ன பண்றாங்க, எந்த ரூல்ஸும் மதிக்கிறது கிடையாது. ரோட்ல வண்டி ஓட்டினாலும் சரி எந்த ஒரு ரூல்ஸையும் மதிக்கிறது இல்ல, ப்ராப்பரா எதையுமே ஃபாலோ பண்றது இல்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி பண்ணி இவங்களை கேள்வி கேட்கவும் முடியல, அரெஸ்ட் பண்ணவும் முடியல. ஏன் அப்படின்னா ஆட்சி கவுந்துரும், ஜஸ்டின் ட்ரூடோவோட ஆட்சி கவுந்துரும். அதனால அவங்களோட சப்போர்ட் வேணுன்றதுனால அந்த மக்கள் என்ன பண்ணாலும் இவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க கண்டுக்காதனால, அரெஸ்ட் பண்ணாதனால, இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால இவங்க இன்னும் அதிகமா ஆட்டம் போட ஆரம்பிச்சு, அது ஒரு சில பேர் பண்ற தவறான விஷயங்கள்னால ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அது கெட்ட பேரா வந்து அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் என்ன இது பண்ணாலும் ஒரு சிலர் பண்ற பிரச்சனையில இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியர்கள் வந்து இங்க நாசம் பண்ணிட்டாங்க. இந்தியர்கள் தான் இங்க வந்துட்டு ரொம்ப டாமினேட் பண்ணி இங்க வந்துட்டு அதிகாரத்தை இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு போன மாசம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, வான்கோவர்ல வந்துட்டு ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துல என்ன அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, பண்ணது யாரு அப்படின்னா பஞ்சாபிஸ் பீப்புள், இந்த khalistan அமைப்புடைய பீப்புள், சிங், இந்த பீப்புள் எல்லாருமே. ஸோ இவங்க வைக்கிற போராட்டத்துல முன்வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த canada வந்து எங்களோட நாடு, இங்க இருக்கிற மக்கள், கெனடியன் மக்கள் வந்துட்டு உங்களோட நாட்டுக்கு நீங்க வெளியே போங்க இந்த நாட்டை விட்டு. அதாவது இங்க உள்ள பூர்வீக மக்கள் வந்து பிரிட்டிஷ் மக்களாம். ஸோ அதனால நீங்க பிரிட்டிஷுக்கு போங்க, பிரிட்டனுக்கு போங்க, நீங்க இங்க இருக்கக்கூடாது, இது எங்களோட நாடு, இது canada வந்து எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு முன்னெடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு இங்க உள்ள மக்கள் எல்லாமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னடா இது, இமிகிரன்ஸா இங்க வந்தவன் இன்னைக்கு இந்த நாட்டை, நம்ம நாட்டை வந்து அவன் நாடுன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி இவங்க மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாகி அதுக்கப்புறம் தான் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்துட்டு நிலைமை வந்து இன்னும் எந்த மாதிரி போயிட்டு இருக்குன்றது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படியும் புரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப பேடான சுச்சுவேஷன் தான். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்க உள்ள சுச்சுவேஷன் எல்லாமே ரொம்ப பேடா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கடந்த மாசம் வந்துட்டு இவங்க வந்துட்டு இமிகிரன்ஸை வந்துட்டு கம்மி பண்ணணும், இனிமே இமிகிரன்ஸை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ண போறதா வந்துட்டு இவங்க இது பண்ணிருக்காங்க. நம்பர் 2, இன்னொன்னு, இங்க உள்ள ஸ்டூடெண்ட் விசால வந்தவங்க, ஒர்க் பர்மிட்ல வந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இங்க இமிகிரன்ஸா வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறையவே அவங்களோட ஹிஸ்டரி, அவங்களோட இது டோட்டலாவே வந்துட்டு இது பண்ண போறாங்க. ஸோ ஸ்டூடெண்டா வந்தவங்க இனிமே இங்க வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, படிச்சு முடிச்சுட்டு அவங்க வந்துட்டு இங்க இருக்கலாமா இல்ல வெளியே போலாமா, இதை பத்தின முழு விவரங்கள் நம்ம அடுத்த வீடியோல வந்துட்டு கிளியரா வந்து சொல்ல போறோம். ஸோ இனிமே இமிகிரன்ஸ் இங்க canada க்குள்ள வரலாமா வரக்கூடாதா, ஸோ வந்தா எப்படி இருக்கணும், எந்த வீசால வரணும், எப்படியெல்லாம் வரலாம், எப்படியெல்லாம் பாசிபிள் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு முழு வீடியோ வந்துட்டு நம்ம அடுத்தது போட போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல mr vazhikatti சேனல்ல வரப்போற ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். Stay tuned. Thank you so much. அடுத்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோல சந்திப்போம். பாய்.